அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபஜர் நேரம் எப்போது ஆரம்பிச்சு எப்போது முடியும் தெரியுமா?
சூரிய உதயத்துக்கு முன் கிழக்கு வானம் வெளுக்க ஆரம்பிச்சதிலிருந்து சூரியன் உதிக்க தொடங்கும் வரை தொழுகலாம்.
லுஹரோட நேரம் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியும் தெரியுமா?
சூரியன் நடுவுச்சிக்கு வந்து சற்று சாய்ந்ததிலிருந்து ஒரு பொருளின் நிழல் அதை போல ஒரு மடங்கு நீளும் வரை தொழுகலாம்.
அசரோட நேரம் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியும் தெரியுமா?
ஒரு பொருளின் நிழல் அதன் உயரத்தை போல ஒரு மடங்கு நீளமானதிலிருந்து சூரியன் மறையத் தொடங்கும் வரை தொழுகலாம்.
மகரிபோட நேரம் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியும் தெரியுமா?
சூரியன் மறைந்ததிலிருந்து செம்மேகங்கள் மறையும் வரை தொழுகலாம்.
இஷாவோட நேரம் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியும் தெரியுமா?
சிகப்பு மேகங்களும் மறைந்து நன்கு இருட்டி இரவானதிலிருந்து நடுராத்திரி வரை தொழுகலாம்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா லதா.
பாரக்கல்லாஹு லக்கும்.